லைவ்ல திவ்யா இப்பதான் அவங்களுடைய கடந்து வந்த பாதையை பத்தி சொன்னாங்க. அவங்க வந்து கமுதிங்கிற ஒரு சின்ன கிராமத்துல பிறந்து வளர்ந்து வந்திருக்காங்க. அவங்களுக்கு ரெண்டு அக்கா இருந்திருக்காங்க. இந்த கிராமத்துல இருந்தா நம்ம ஒழுங்கா நம்ம பிள்ளைங்களை படிக்க வைக்க முடியாது அப்படின்னு ராமநாதபுரத்துக்கு அவங்க அப்பா கூட்டிட்டு வந்திருக்காங்க. ஆனா திவ்யா வந்து சின்ன வயசுல இருந்தே ரொம்ப மக்கு ஸ்டூடெண்டா இருந்திருக்காங்க. சரியா படிக்க மாட்டாங்க போல இருக்கு. அவங்களுக்கு படிப்பும் ஏறலையா. டுவெல்த் ஸ்டாண்டர்ட்ல ரெண்டு சப்ஜெக்ட்ல அவங்களுக்கு போயிருக்கு. அப்புறமா கஷ்டப்பட்டு தான் அந்த ரெண்டு சப்ஜெக்டையும் பாஸ் பண்ணிருக்காங்க. அவங்க அப்பா வந்து கோர்ட்ல தான் வேலை பார்த்திருக்காங்க. அடிக்கடி அவங்க அப்பா கூட அவங்க கோர்ட்டுக்கு போவாங்களாம். அவங்க கோர்ட்டை பார்த்துட்டு நம்மளும் லாயரா ஆகணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டிருக்காங்க. லாயர் ஆகணும்னா நம்ம படிக்கணும், அதனாலதான் ரொம்ப கஷ்டப்பட்டு டுவெல்த்ல அந்த ரெண்டு சப்ஜெக்டையும் எழுதியிருக்காங்க. அதுக்கப்புறம் அப்புறம் கஷ்டப்பட்டு பிஏவும் முடிச்சிருக்காங்க. அப்புறம் எந்த ஊருக்கு போகலாம் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. எந்த ஊர்லயும் அவங்க அனுப்ப மாட்டேன்ட்டு பேரண்ட்ஸாவே உமன் காலேஜ்ல சேர்த்து விட்டுருக்காங்க. அங்கேயும் வந்துட்டு அதிக நேரம் வெளியில தான் நிப்பாங்களாம். வெளியில நிக்கையில இல்ல டான்ஸ் கிளாஸ், கராத்தே அதே மாதிரி கத்துக்க போயிடுவாங்களாம் பாதி நேரத்துல. ஒழுங்கா வந்து நான் படிக்கவே மாட்டேன், மேக்ஸ் கிளாஸ் வந்தாலே எனக்கு வயிறு வலி வந்துடும், ஏதாச்சும் ஒண்ணு வச்சு கட் பண்ண அந்த கிளாஸ் அப்படின்னு தான் நான் நினைப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்படிதான் இருந்தா ரொம்ப க கஷ்டப்பட்டு தான் காலேஜ்லாம் முடிச்சேன். அதுக்கப்புறம் எங்க போறதுன்னு நினைக்கையில தான் எங்க அக்காவுக்கு, ரெண்டாவது அக்காவுக்கு பிரெக்னன்சி, அவங்கள பாத்துக்கிறதுக்காக சென்னைக்கு நான் போனேன். ஏன்னா அம்மாவுக்கு வந்து சுகர் பேஷண்ட், அவங்களால முடியாதுங்கிறதுனால நான் போனேன். சென்னையில எங்க அக்கா வீட்டுக்கு பக்கத்துலயே ஒரு காலேஜ் இருந்துச்சு. அப்பதான் அந்த காலேஜ்லாம் சினிமாவில நடிக்கிறதுக்குன்னே ஒரு தனியா ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குன்னு எனக்கு அப்பதான் தெரியும். ப்ராஜெக்ட் ரிலேட்டடா எங்க அக்கா வந்து கான்டாக்ட் பண்ணியிருந்தாங்க. அதன் மூலமா எனக்கு ஒரு சின்னதா ஒரு சைட்ல நடந்து போற மாதிரி ஒரு ரோல் எனக்கு கிடைச்சிச்சு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எனக்கு சின்னதா ஒரு ரோல் கிடைச்சது. அது சைட்ல சும்மா நடந்து போற மாதிரி. நான் அப்பதான் ஒரு ஹீரோயினை பார்த்தேன். அந்த ஹீரோயினை நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஹீரோயினை நான் இங்க சொல்லக்கூடாதுங்கிறாங்க. இல்ல அதெல்லாம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லவும் அவங்க சொல்றாங்க, seven G rainbow colony Sonia Agarwal தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களோட ஏதோ செவன் ஜி ரெயின்போ காலனி நடிச்ச சோனியா அகர்வாலோட அந்த படத்துல ஏதோ சின்ன ரோல் மாதிரி பண்ணிருப்பாங்க போல இருக்கு, அதை பத்தி பேசுறாங்க. அதுக்கப்புறமா சின்ன சின்ன ரோல் மாதிரி பண்ணிருக்காங்க, சீரியல்ல நிறைய நடிச்சிருக்காங்க. ஆனா இவங்க கோவத்தினால அந்த சீரியல்லாம் நிறைய கிடைக்காம இவங்களுக்கு போயிருக்கு. இவங்க அதிகமா கோவப்படுவாங்களா? ஆனா இவங்க எங்க அம்மா எல்லாம் சொல்லல, நான் அதிகமா கேட்கல. நான் கோவப்படுறதுனால என் மேல அதிகமா பழி வந்து விழும். ஜஸ்ட் நான் எந்த தப்புமே பண்ணிருக்க மாட்டேன், நான் கோவப்படுறதுனால என் மேல நிறைய பழி போட்டிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதனால நான் சீரியல்ல அதிக ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணேன். ஒன் இயரா எனக்கு ரெட் கார்டு ப்ராசஸ் பண்ணிருக்காங்க, அது கூட எனக்கு தெரியாம இருந்தது. எனக்கு ரொம்ப நாள் சீரியல் கிடைக்காம இருந்துச்சு. அப்புறம் தான் எனக்கு தெலுங்குல ஒரு சீரியல் கிடைச்சது. தெலுங்குல மூணு சீரியல் நடிச்சேன். ஆனா எனக்கு தெலுங்கு சுத்தமாவே வராது, எதுவுமே தெரியாது. சென்னை வரும்போது புதுசா எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருந்துச்சு. ஹைதராபாத் போய் ஒரு ஆறு மாசத்துல தெலுங்கு கத்துக்கிட்டேன். எவ்வளவு படிக்காம இருந்தனோ, ஆனா ஆறு மாசத்துலயே நான் தெலுங்கு சூப்பரா பேச கத்துக்கிட்டேன் ஆறு மாசத்துலயே அப்படின்னு சொல்றாங்க. பத்து வருஷமா சீரியல் நடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்களே ஆகா நம்ம சினிமா பக்கமே போகலையேங்கிறத ரியலைஸ் பண்ணிருக்காங்க.
இவங்க ஸ்டோரியை லைனா சொல்லாம கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் பின்னாடி அப்படின்னு சொல்றாங்க. இதுல கொஞ்சம் கொஞ்சம் கன்ஃபியூஷனா இருக்கும் அவங்க ஸ்டோரி. அவங்களுக்கு எந்த சீரியலையும் வாய்ப்பு கிடைக்காம இருந்தப்பதான் பாக்கியலட்சுமி சீரியல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த சீரியல் கிடைக்குமா என்னன்னு இவங்களுக்கு கொஞ்சம் பயமா இருந்துச்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டி டேஸ்க்கு இவங்க சீனே வராதான். அப்புறம் அந்த சீரியல் டைரக்டருக்கு ஒரு கால் வருதான். கடைசியில யாருன்னு பார்த்தா இவங்களுக்கு ரெட்டு ப்ராசஸ் பண்ணாங்களே அவங்க தான் அந்த டைரக்டருக்கு காலே பண்ணிருக்காங்களாம். அதுல வந்து அவங்க ஜெனி கேரக்டர் நடிச்சிருக்காங்களா, அதுல பாலுக்கும் தயிருக்கும் வித்தியாசமே தெரியாத கேரக்டரா. ஆனா இவங்க அந்த சமையல் நல்லா பண்ணுவாங்களாம். இந்த கேரக்டர் நடிச்சுதான் அவங்களுக்கு ரொம்ப பெரிய ஃபிலிமே கிடைச்சது. இன்ன வரைக்கும் என் வாழ்க்கையில பெஸ்ட் மூமெண்ட்னா அந்த ஜெனி கேரக்டர் நடிச்சது தான் பாக்கியலட்சுமி சீரியல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
தமிழ் சினிமாவிலேயே என்ன பிரச்சனைனா, எந்த கண்ட்ரிலேருந்து எந்த ஸ்டேட்லேருந்து வந்தாலும் ஏற்றுப்பாங்க. ஆனால் தமிழ்நாட்டிலேருந்து வர்றவங்கள ஏற்றுக்கவே மாட்டாங்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு சூப்பர் பாயிண்ட் அதில் வச்சுருக்காங்க.
இவ்வளவு இது தாண்டி நான் இப்ப வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. அப்புறம் இடையில ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சு, அது மீடியா ஃபேஸ் பண்றதுக்கே நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை சொல்லிட்டு இருக்காங்க. நான் ஒரு சின்ன ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணவே ரொம்ப கஷ்டப்படுவேன். ஒரு மாத்திரை முழுங்கினால அதை நொறுக்கி தான் நான் போ நுணுக்கி தான் போடுவேன் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க, சொல்லிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு பிரச்சனையை மறைக்கிறாங்க, அதை சொல்ல வேணாம்னு நினைக்கிறாங்க இருக்கு, அதை ஓப்பனா அவங்க சொல்ல மாட்டாங்க. இப்ப அந்த கஷ்டத்தை தாண்டி வந்ததுக்கு அப்புறமா நீ என்ன வேணாலும் சொல்லு, அதை நான் ஒரு பெரிய பிரச்சனையை எடுத்துக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ரோட்ல ஒரு பிரச்சனைனா கூட இப்ப நான் போய் நிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
இந்த பிரச்சனைக்கு அப்புறம் எங்கள் அப்பாவோட மைண்டே மாத்திருச்சு.
ரொம்ப அப்செட் ஆயிட்டாங்க, எங்க அப்பாவோட மைண்டே அது மாத்திருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
அதுக்கப்புறம் சோசியல் மீடியால நாங்கள் ரொம்ப ஹேட் ஆகிட்டோம். இது நான் எனக்காக மட்டும் சொல்லலை, யாராக இருந்தாலும் எந்த குடும்பமாக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்குன்னு பார்த்து பேசுங்க. நீங்கள் பேசுறதுனாலே அவங்களுக்கு ரொம்ப ஹேட் ஆகிடும்.
ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு, அவங்களுக்கு இந்த லைஃபே வேணாங்கிற அளவுக்கு அந்த அவங்க பேசுறது சோசியல் மீடியால பேசுறது நம்மளை கொண்டு போயிடும், பார்த்து எதா இருந்தாலும் யோசிச்சு பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நான் சேலை கட்டிருப்பேன், அந்த சேலையில ஒரு சின்ன ஓட்டை வரும், அதையே பெருசாக்கி அதை ஒரு இது பண்ணி போட்டிருப்பாங்க. இப்படி எல்லாம் பண்ணி என் மனசே ரொம்ப கஷ்டப்படுத்திருக்காங்க. என்ன மட்டும் இல்ல, எந்த பெண் எந்த குடும்பத்தையும் அதே மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்லி அவங்க கடந்து வந்த பாதையை முடிச்சிட்டாங்க. இவங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. என்ன மட்டும் இல்ல, எந்த பெண் எந்த குடும்பத்தையும் அதே மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்லி அவங்க கடந்து வந்த பாதையை முடிச்சிட்டாங்க. இவங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.